கடந்த முப்பது ஆண்டுகளாக சிங்கார சென்னை என்று அதிகார வர்க்கத்தால் எழுதப்பட்டு கொண்டிருக்கிற அழகிய சென்னை அடித்த புயலில் அலங்கோலமாய் தெரிகிறது என்று அன்றாடங்காட்சிகள் பேசுவதை நாம் கண்களால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு நாள் பிழைப்பிற்கும் ஓடியாடி உழைக்கிற இந்த மக்கள் ஒரு நாள் புயலில் பல லட்சங்களை இழந்து தவிக்கிற அவலம். எத்தனை அரசுகள் வந்தாலும் இந்த மக்கள் இன்னும் நடைபாதைகளில் வாழுகிற மக்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்ட கட்சிகளும் ஆளுகிற கட்சிகளும் ஏன் இந்த மக்களை ஏறெடுத்து பார்க்கவில்லை? இன்னும் மக்களுக்கு செய்கிறோம் என்கிற அறிவிப்புகள் அன்றாடம் செய்திகளாகவே வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு அடித்த மிக்சா புயலில் மிரண்டு போயிருக்கிறது இந்த மக்கள் கூட்டம். எதை இவர்கள் சாதித்தார்கள் தன் வாழ்நாளில்? எதை கொண்டு போக காத்திருக்கிறார்கள்? ஒவ்வொரு நாள் போராட்டத்திலும் அவருடைய வாழ்வில் நலிவடைந்து கொண்டிருப்பதுதான் நாடறியும். ஆனால் ஆட்சியாளர்கள் இந்த மக்களை தூக்கி நிறுத்துவதற்கும் இந்த மக்களுக்கு துணையாக இருப்பதற்கும் தயக்கம் காட்டுவது ஏன்? இந்த மக்களை இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டால் சொந்த நாட்டிற்குள்ளேயே அனாதைகளாகி அகதிகளாக மாறுகிற சூழல்தான். வாருங்கள், இந்த மழை வெள்ளத்தில் இந்த மக்கள் எவ்வாறெல்லாம் துன்பியல்பட்டிருக்கிறார்கள் என்பதை மனம் திறந்து பேச இருக்கிறார்கள். வணக்கம், எப்படிமா இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்பா. இருந் எனக்கு வந்து ஐம்பத்தி ஆறு வயசு.
உங்கள் வயசு என்ன? ஐம்பத்தாறு வயசில் எத்தனை புயலை நீங்கள் பார்த்துருக்கீங்க?
எனக்கு அவ அவ்வளோ நினைவில்லை. ஆனால் புயல் இருந்துக்குது ஒரு நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்ன ஒரு மழை.
அதான்
நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்ன மரங்கரெல்லாம் முறிஞ்சு விழுந்துருக்குது.
ஆ ஆ
மரங்கரெல்லாம் முறிஞ்சு விழுந்துருக்குது. அது இப்போ ஆமாம், நாற்பத்தி வருஷத்துக்கு முன்னாடி சீனுக்கு நாற்பத்தி ஆறு வருஷம் அப்பத்தி மழை.
ஆ
அதேமாரி இது இப்போது ரெண்டு நாள் மழையில் இந்த சென்னை இது தமிழகத்தில் படு மழைன்னா ரெண்டு நாள் மழை தான் சரியான மழைன்னு எடுத்துக்கினேன். வீடெல்லாம் தண்ணி பூந்தது எல்லாமே அதுதான்.
இந்த மலையில் நீங்கள் எந்த இடத்துல தங்கியிருந்தீங்க? எங்கே இருந்தீங்க? எப்படி சூழலில் தங்கியிருந்தீங்க?
எல்லாம் ரோ ரோ எல்லாம் இந்த கொட்டாவில் இருந்தாங்க.
எல்லாம் அந்த கொட்டாவில் தானே இருந்தாங்க.
ஆ
கார்பரேஷனில் எட்டுன்னு போய் போட்டாங்க. அந்த ஸ்கூலுங்களில் நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆ
எல்லாமே செய்தாங்க. ஆனால் தமிழகத்து மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் வாழ்ந்தவங்களுக்கு, இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்தவங்களுக்கு சென்னையிலே வீடு கிடையாது கிடையாது.
கிடையாது.
சென்னையிலேயே பிறந்து சென்னையிலேயே வளர்ந்தவங்களுக்கு வீடு கிடையாது.
என்ன காரணம்? இந்த ம இந்த மண்ணுடைய பூர்வீக குடிகள் நீங்கள், இந்த மண்ணை பாதுகாத்தவர்கள், இந்த மண்ணை பக்குவப்படுத்தியவர்கள், இந்த மண்ணில் வாழ்ந்த உங்களுக்கு ஏன் இவ்வளவு அவல சூழல்?
அது அவ்வளோ சூழலைன்னா அந்த காவு கோர்ட்டு மூலியமாக தான் எங்களை தூக்கின்னு போய் எயில் நகரில் போட்டாங்க. ஒஎம்ஆர் ரோடு கொஞ்சம் பேருக்கு வீடு வரல, ஆனால் அங்கே தூக்கின்னு போய் போட்டாங்க.
ம் எழில் நகரில். ஆ
ஆனால் பத்தூர் மக்களையும் அந்த ஊரில் போட்டுட்டா கண்ணகி நகர், எயில் நகர், சைதாப்பேட்டை, பெரும்பாக்கம், அதுமாரி நிறைய பகுதியில் இருக்கிற மக்களை அந்த ஒரு ஊர்லேயே அந்த பகுதியிலே அடித்து வச்சுட்டா.
செம்மஞ்சேரி.
ஆனால் அங்கே பொருளாதாரம் கிடையாது, பிழைக்கிறதுக்கான பொருளாதாரம் கிடையாது. அதே தான் அதே சூழ்நிலை தான் இங்கேயும் பொருளாதாரம் கிடையாது. ஒன்றா ஏன்னா படிப்பு இல்லாததுனால வண்டி ஏற்றா தான் சாப்பாடு அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான். அப்படி இருக்கும்போது அந்த ஊரில் போடும்போது அது பிழைக்கிறதுக்கான ஒரு வழி கிடையாது. வீட்டு வாடகை கட்டுன்னு வந்து கேட்டான்னு வச்சுக்கேன், நான் கேட்டேன் என்ன பொருளாதாரம் இருக்குது நீங்கள் வீட்டு வாடகை கட்ட சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். கட்டிதாம்மா ஆகணும், நாங்கள் எங்கள் இடத்துலையே கொண்டு போய் விடு, பாரிஸ்லேயே பூக்கல்லையே போடு, எங்களை நாங்கள் வீடு வேணும்னு கேட்டோமா அப்படின்னு கேட்டோம். நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். என் தாய் தகப்பன் பிறந்தது வளர்ந்தது சென்னை தான். நம்ம சென்ட்ரல் பகுதியில் இருக்குது பாரு அசோக் ஆஸ்பத்திரி, அதில் பிறந்தவங்க தான் நாங்கள். எங்களை இவ்வளோ ஆண்டு காலமாக வாழ்ந்துட்டு எங்களை கொண்டு போய் அங்கே தள்ளுறதே பெரிய பாதிப்பு. அதுலேயே முக்கால்வாசி இடிஞ்சு போயிடுறோம். இன்னாதான் நான் எங்களுக்கு அங்கே வீடு கொடுத்துருந்தாலும், என்னதான் இலவச பஸ்ஸு தான் இருந்தாலும் போகிறது ட்ராவல் எவ்வளோ கஷ்டம், லேடிஸுங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இலவச பஸ்ஸாக இருந்தால் கூட ரொம்ப கஷ்டம். அதுமாரி இருக்கும்போது நாங்கள் பிறந்து வளர்ந்த இடத்துலையே எங்களுக்கு ஒரு வீடு குடி உரிமை அங்கே தானே கொடுக்கணும்.
இங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க.
கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு வந்து நன்மையை தான் செய்யணும்.
ம்
இனி வர காலங்களில் நன்மை தான் செய்யணும்.
எங்களுக்கு எப்போ மாரி பஸ்ஸுக்கு டிக்கெட்டு போடுற மாரி போடணும்.
இன்னும் ஒரு பஸ்ஸு ஏற போனால் கூட ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அலையிறதாகுது.
ம்
அப்படியே அந்த பஸ்ஸு போர்டெல்லாம் கழட்டிடுறாங்க. அந்த பஸ்ஸு போர்டெல்லாம் கழட்டிட்டா ஜனங்க வயசானது நிறையா, நான் ஐம்பத்தி ஆறு பையன் என்னோட வயசானவங்க
இப்போ பெண்களுக்கு இலவச பேருந்துங்கிற அந்த போர்டை மாற்றிட்டு காசு வசூல் பண்ணுறாங்க.
காசு வசூல் பண்ணல, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இல்லை.
போர்டுங்களை கழட்டிடுறாங்க வரும்போது.
ஆ
அப்போ உஸ்கோல் பஸ் உஸ்கோல் பஸ் உஸ்கோல் பஸ்ஸுனா ஜனங்க என்ன ஆகுறது? அது ஒன்று. நீ இலவச பஸ்ஸுனா லேடிஸுங்களுக்கு அந்த பஸ்ஸு போட்டு எது போதும் அந்த போர்டை கழட்டாத. ஏன் கழட்டுற? இலவச பஸ்ஸு கொடுக்குற நல்லது தான், தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த போர்டை ஏன் கழட்டிடுற? வண்டி திரும்பும் போதே போர்டை கழட்டிடுற. இதில் ஏறி உக்காஞ்சா அது போதும், அதில் ஏறி உக்காஞ்சா இது போதும், ஏறி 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 என்ன ஆகுது? ஒரு நோயாளியாக இருந்தால் என்ன ஆகுறது? நொந்து போயிடுறாங்களா? பஸ்ஸில் ஏறி ஏறி அழுத்துறாங்க. அப்புறம் டிரைவரை திட்டுறாங்க, கண்ட்ராக்டரை திட்டுறாங்க, ஆட்சி ஆளுநர்களை கூட திட்டுறாங்க. ஏன்னா அந்த அலைய வைக்கிறது.
எது செஞ்சாலும் நன்மைக்கு தான் செய்யுது கவர்மெண்ட், அது நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அலைச்சலை ஏன் கொடுக்குறீங்க? அலைச்சலை கொடுக்கக்கூடாது.
இந்த புயலில், அடித்த புயலில் ஞாயிற்றுக்கிழமை இரவே மழை தொடங்கிருச்சு.
ஆமாம்,
எங்கே தங்கியிருந்தீங்க? எந்த மாதிரி சூழலில் தங்கியிருந்தீங்க?
எல்லாம் இந்த வீட்லேயே தான்.
தண்ணி வரலையா?
தண்ணி உள்ள இந்த இது
உள்ள தண்ணி போச்சு.
ம்.
வரைக்கும் தண்ணி இருந்தது.
இருந்தாலும் கொஞ்சம் பேர் ஸ்கூலில் போனவங்க போனாங்க, போகாதவங்க இதுலேயே அப்படியே ஒரு கட்டில் கிட்டில் போட்டு
உடைமைகள்லாம்
கடை பக்கம்
கடை பக்கம்
பாதிக்கப்பட்டிருக்கும்ல?
ஓட்டாங்கம்மா,
ஓடிடும். கடை
என்னங்க
கடை பக்கம்
சைடு போய் அப்படி போய் ஓர ஓரமா
அந்த கடையில் பழ
ஓட்டாங்க எல்லாம்.
நின்னுங்க ஜனம்.
கடைங்க,
வீட்டில் இந்த ஜாமான்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு,
ஆ, போயிடுச்சு.
பழ கடைங்க இருக்குது இல்லையா, அந்த சைடு போயிட்டான்.
துணிமணியெல்லாம் போயிடுச்சு.
அப்போ
உள்ளே விட்டு ஓட்டாங்கல்ல, துணிமணி ஜாமான் கீமான் எல்லாம் போச்சு.
துணிமணி போல மனுஷன் கூட அடிச்சுன்னு போனான்.
போனாங்க தான்.
இதோட போச்சு தண்ணி, அதெல்லாம் போச்சு தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல.
ஆமாம், பழத்தில் ரெண்டு பேர் விழுந்தாங்களே.
அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாறணும். நல்ல சட்டங்கள் திட்டங்கள் யார் வந்தாலும் போட்டுட்டு நன்மையை செய்யட்டும், அது வேணான்னு சொல்லலை. ஜனங்களுக்கு எந்த சட்டங்கள் திட்டங்கள் போட்டாலும் நன்மையை தான் செய்யணும். அந்த வகையில் வந்து நாங்கள் தமிழகத்து முதலமைச்சர் குறை சொல்லலை, நல்லது தான் செய்கிறாரு. இந்த பஸ்ஸு வச்சுல அந்த போர்டுங்களை கட்டிடுறாங்க. போர்டுங்களை கட்டி அலைய விடுறது. டிப்போவில் சொன்னால் அது அங்கே நிற்க இங்கே நிற்கன்னு அலட்சியம் அலட்சியம் காட்டுறாங்க. டிப்போ பஸ்ஸு டிப்போவில் இருக்கிறாங்க அதிகாரிங்க. ஏன்னா காரணம் என்னென்னா, பத்து பேர் சேர்ந்து அது கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்றாங்க, கட்டிட்டு ஏறிடுறாங்க பஸ்ஸு. ஒரு கை தட்டினா ஓசை கிளம்பாது, பத்து கை சேர்ந்து தான் தட்டணும்.
இப்போ இந்த புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கிற போது சாக்கடைகளும் நிறைய வந்து
ஆமாம்,
ஆ
பாலித்தீன் கவர்களும் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்னு சொன்னாங்க. இதுவரை ஒழிச்சது மாதிரி தெரியலை,
அதெல்லாம் ஒ அதெல்லாம் ஒழிக்கலை.
ஒழிக்கலை.
ஒழிக்கிறேன்னு போடுறாங்க, அந்த நேரம் ரேடு வருது, எல்லாமே அள்ளுறாங்க கொள்றாங்க, பாயிண்ட் போடுறாங்க.
ம், திருப்பி வந்துடுது.
அது அப்பயும் அது அது திருப்பி அது வந்துடுது, அதெல்லாம் வந்துடுது. அது மாற்றிக்க.
இப்போ இந்த புயலில் சாக்கடைகள்லாம் அடிச்சுட்டு வரும்போது உங்களுடைய சூழல் என்னவா இருந்தது?
நாங்கள் ஏற்கனவே சாக்கடையில் தானேங்க வாழறோம், காவா பகுதியில் வாழறோம். எங்களுக்கு நோயெல்லாம் தாக்காது, கர்த்தர் எங்களோட இருக்கிறார் ஏசப்பா, நோய் தாக்கலை. ஆனால் நடிகர் சு இது பத்திரிகை நிருபர் சுஜாதா எழுதுறாங்கல்ல, சேரி சேரி பிள்ளைங்களுக்கு வரைக்கும் நோய் தாக்காது. ஸ்டம் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் எஃபெக்ட் அதிகமாக ஆகாது. பத்திரிகை நிருபர் எழுதுனாங்கல்ல சுஜாதா, அதுமாரி எங்களுக்கு நோய் தாக்கலை. ஆனால் இந்த ஏரியா சேகர் பாபு நல்ல நன்மைகளை சேர்ந்தார்.
என்ன இது புண்ணியம் செய்யற ஊரு, நோயெல்லாம் வராது. இந்த ஊருக்கு நோய் வராது.
இல்லை, இப்போ என்னன்னா மழை பேஞ்சு முடிச்சிருச்சு, சாக்கடைக்குள்ள வாழ்றீங்க, கொசு உற்பத்தி நிறையா இருக்குமே, அதை எப்படி சமாளிக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் இருக்குது தான்.
அதுதான் கொசு வச்சு வச்சுதான் சமாளிக்கிறோம்.
கொசு வச்சு என்ன தடவிக்குவோம், இல்லை கொசு வண்டி வந்தால் மாசு அடிச்சுன்னு போவாங்க.
கொசு மருந்து வாங்கிட்டு
அது வந்து என்ன சொல்கிறது, அது வந்து நைட்டில் அடிக்கணும்.
கொசு மருந்து கூட அடிக்கிறது இல்லைம்மா.
அதை பஜானத்துலேயும் காலையில் அடித்தா அதில் புரோஜனமே கிடையாது. நைட்டில் தூங்கும்போது தான் ஒருத்தன் மனசு நிம்மதியாக தூங்கணும். நீ பகலில் அடிச்சு ஏந்திர நேரத்தில் அடித்து ஒன்றும் புரோஜனம் கிடையாது. நைட்டில் அடிக்கணும், ஏழு மணி போல் அடிச்சுன்னா ஜனங்க இருக்கிற கொசுவெல்லாம் ஓடிடும், அது கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவாங்க.
கொசு மருந்தெல்லாம் அடிக்க
அதனால் வந்து இந்த புயலுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, உதவி செஞ்சாங்க.
பெரிய பெரிய பணக்காரங்க சேர்ந்தாங்க, இல்லாதவங்க கூட சேர்ந்தாங்க உதவி. ஏதோ காரில் வந்து சாப்பாடோ தண்ணியோ எல்லாமே சேர்ந்தாங்க. இந்த ஏரியா சேகர் பாபு நல்லா சேர்ந்தார்.
நல்லா செய்வார் அந்த அண்ணன். இங்க எல்லாருக்கும் எந்த
அதெல்லாம் எந்த ஒரு குறையும் கிடையாது.
இப்போ இப்போ வந்து இந்த புயலில் ஆறாயிரம் ரூபாய் இப்போ தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்குது.
குறையும் இருக்காது.
வாங்கிட்டீங்களா? எல்லாரும் வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டு வாங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டு.
இந்த ஆறாயிரம் ரூபா போதுமானதாக இருக்கா?
என்ன பண்ண முடியும் சார்?
இரு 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 ஆறாயிரம் ரூபாய் போதுமானதா? அது கூட கொடுக்கலையே எடப்பாடி, ஏன் கொடுக்கல? கொரோனா கொரோனா கொரோனான்னு எங்களை நோய் அதிகமாக தான் ஆக்குனாரா கண்டி, ப்ரெஷர் அதிகமாக ஆக்குனாரா கண்டி. இன்னாமா இன்னாமா ஏதாமா தும்பனா கொரோனா நீட்டுன்னு போய் அட்மிட் பண்ணிருது, தும்பனா கொரோனா நீட்டுன்னு போய் விட்டுருது ஆஸ்பத்திரியில். அதோட இது மேலே இல்லையா? ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. நான் பொதுவாக தான் பேசுகிறேன். இதையும் கம்பேர் பண்ணு, இதையும் கம்பேர் பண்ணு. அப்போ இது அவர் கொரோனா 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 இல்லாதவங்களுக்கெல்லாம் கொரோனா இட்டுன்னு போய் உள்ளே விட்டார். கொரோனா மாரி உனக்கு சர்டிஃபிகேட் தரான்னு கவர்மெண்ட் டாக்டரே சொல்கிறாரு. அப்போ எப்படி அது? எதை நம்புறது, எதை நம்பாதக்கிறது? நல்லா இருக்கிறவங்களுக்கு கூட கொரோனா எப்படி அது?
சரி, இப்போ அடுத்தடுத்து மழைகளோ அல்லது புயலோ வந்தால் எப்படி சமாளிக்க இருக்கிறீங்க? இந்த அரசு வந்து இந்த மாதிரி வந்து நட நடைபாதை க வீடுகளில் தான் தங்க வைக்க போகுதா? இதுக்கான கோரிக்கை, உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
எங்கள் கோரிக்கை என்ன ஆகுது? வந்த வர இந்திக்காரன் தான் எங்கள் ஆள்றான் ஆட்சியை, தமிழ் ஆளல. நாங்கள் எத்தனை வருஷமாக நாங்கள் ஆண்டு இருந்தாலும் தமிழ் ஆளல. நல்லா இந்திக்காரங்களுக்கு குடி உரிமை கொடுத்துக்கிறாங்க, புரியுதா? இந்திக்காரங்களுக்கு அவனுங்களுக்கு ஓட்டு ஓட்டு லிஸ்ட்டு, ஆதார் கார்டு. தமிழ் வேறு ஊரில் தமிழுக்கு இடம் கிடையாது. இது உண்மை, அது மாற்ற முடியாது. எங்கேயோ கொண்டு போய் கடாசிடுறீங்க. பெரும்பாக்கம் எவ்வளோ பாதிப்பு தெரியுமா? கவர்மெண்ட்டு பார்த்துச்சு, அதெல்லாம் குறை சொல்ல. நாங்கள் பிறந்த காவா தான்ப்பா. இதே வந்து இந்த காவாவிலேயே என் கலைஞர் சிந்தாரப்பேட்டையில வீடு கட்டி கொடுக்கலையா? சிஎம் இருக்கும்போது கட்டி கொடுக்கலையா கலைஞர்? எல்லாத்தையும் கட்டி கொடுத்தாரு. அது மாதிரி கட்டி கொடுத்துட்டுப்பா, மன நிலைமைக்கு ஏற்ற மாதிரி கட்டி கொடுத்துட்டுப்பா. இப்போ நாங்கள் எழில் நகர்லேருந்து வரோம். வந்தவொடனே இங்கே பார்த்தோன்னே இங்கே இறங்குனாதான் எங்களுக்கு ஒரு தெம்பை வருது. ஏப்பா, ஏன்னா நாங்கள் பிறந்த மண் இது. இது இறங்குனாதான் இப்போ வில்லேஜ்.
இப்போ தினந்தோறும் அங்கேருந்து தான் வர்றீங்க இங்கே.
ஆமாம், வந்து போவோம்.
அப்போ இந்த வீடுகள்லாம் எதுக்காக
இதெல்லாம் வீடு கொடுக்காதவங்க கட்டின்னுக்கிறாங்க, வீடு கொடுக்காதவங்க இருக்கிறாங்க.
கொடுக்காத?
நாங்கள் வந்து அந்த பகுதியில் இருந்தோம், முத்துசாமி சாலை பூங்கா நகர் பகுதி.
ஆ ஆ ஆ
அதுலேருந்து தான் தூக்கின்னு போய் அங்கே போட்டாங்க.
வீடு கொடுத்துக்கிறாங்க. நாராயணபுரம் ரோடுக்கு வீடு கொடுக்கல.
இது இன்னும் கொடுக்கல. அப்போ யார் வந்தாலும் நல்ல மாற்றத்தை தான் கொடுக்கணுன்றோம், புரியுதா? நல்ல மாற்றம் கொடுக்கணும். எடப்பாடி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாரு. இவர் எவ்வளோ, இந்த முதலமைச்சர் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்க வந்தான், இல்லைன்னு சொல்ல. ரெண்டா இப்போ ஆறாயிரம்ன்றது பெரிய துட்டு இல்லையாப்பா? எல்லாமே வீடு நாசம்தாங்க ஆச்சு. ஃப்ரிட்ஜு, டிவி கிவி எல்லாம் போச்சு. அது கூட எந்த கவர்மெண்ட்டு கொடுக்கணும் இல்லையா? வந்து முன்ன நின்று சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பேசி வாங்கி கொடுக்கணும் இல்லையா? அது எந்த மாநிலம் வாங்கி கொடுத்தது? உப்பு இவங்க தானே கேட்டு வாங்கி தராங்க.
அதை தான் சொல்கிறேன். நான் பொதுவாக தான் பேசுகிறேன். ஜெயலலிதா அம்மா கூட தான் சிஎம்மாக இருந்தாங்க. கோடி கோடியாக வச்சுருந்தாங்க. இல்லாத ஏழைங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த மனசு இருந்ததா? இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கணுன்ற மனசு இருக்காதுங்க. இல்லாதவங்க உங்களை மாரி போகிறவங்க வரவங்க கொடுத்துருவாங்க. அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அந்த மனசு இருக்காது. ஒரு மாவட்டம் நாலு மாவட்டம், இப்போ தூத்துக்குடியெல்லாம் மழை எல்லா இடத்துல தான் கொடுக்குறாங்க.
இந்த வார்த்தை தான் சரியான வார்த்தை.
எல்லா இடத்துல கொடுத்து தான் ஆகணும்.
ஏன் சொல்றேன்னா, இருந்த ஜெயலலிதாவும் கொடுக்கல, இருந்த இவங்களும் கொடுக்கல.
ஆ அதை தான் சொல்கிறேன் நான்.
யார்கிட்ட இருக்குதோ முப்பது தலைமுறைக்கு சொத்தானாலும் இன்னும் கேட்கறாங்க.
அவங்களுக்கு மனசு இருக்குதா? சேர்த்து சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் அந்த ரேடு வரும்போது என்ன பண்ணுறாங்க?
ஏழைய ஏழையாவே இருக்கணும், இவங்க கிட்ட நம்ம பிச்சை எடுத்து தான் இருக்கணும்.
கொளுத்தி விட்டுடுறாங்க. அந்த ரேடு எதுனா வீட்டுக்கு வந்து எதுனா ஒன்று ஆகும்போது என்ன பண்ணுறாங்க? அந்த பணத்தை கொளுத்திடுறாங்க. இல்லை எங்கன்னா குப்பையில் வச்சிடுறாங்க. எல்லாம் எவ்வளோ ஏழைங்க இருக்குது, வேலை வாய்ப்பு இல்லாத இருக்குது. பொம்பளைங்க வந்து கா
இல்லை, இந்த தடவை ரைடில் பணங்கள் வந்து பிணவரையிலேயே வச்சிருந்ததாக சொல்லலாம்.
அதுதான் ஐயா நான் என்னன்ற, சாவு கெடுங்க வரைக்கும் பணம் என்ன இருக்கிறவனும் கொடுக்கணுன்ற மனசு கிடையாது. எதை எடப்பாடி செய்யாத ஜெயலலிதா அம்மா கூட அஞ்சாயிரம் எப்படி போட்டாங்க? அவங்க திறந்து விட்டதுனால அந்த அஞ்சாயிரம் ரூபாய் போட்டாங்க. சிபிஐ அதிகாரியெல்லாம் சொல்கிறாங்க தண்ணி வரப்போகுது மேடம்னு சொல்கிறதுக்கு பயப்படுறான். அவங்களும் இருக்கட்டும் இருக்கட்டும்னு திறந்து விட்டதுக்கு அப்புறம் அந்த அஞ்சாயிரம் போட்டாங்க.